வியாழன், சனி உட்பட ஆறு கிரகங்களை ஒரே நேர்கோட்டில் காணக்கூடிய வாய்ப்பு வரும் ஜூன் முதல் வாரத்தில் நிகழ இருக்கிறது. இந்த அரிய நிகழ்வை வெறும் கண்களால் பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் விளக்கியுள்ளனர். பொதுவாக நான்கு கோள்களை நேர்கோட்டில் பார்ப்பதே அரிது என்பதால் ஆறு கோள்களை ஒரே நேர்கோட்டில் பார்க்கும் வாய்ப்பு மிகவும் அரிதானதாக கருதப்படுகிறது.
பூமிக்கு வெளியே சூரிய மண்டலத்தில் இருக்கும் ஒவ்வொரு கோள்களும் ஒவ்வொரு திசையில் சூரியனை சுற்றி வருவது அனைவரும் அறிந்த விஷயம். ஆனால் சூரியனின் ஈர்ப்பு விசைக்கு ஏற்பவும் சுற்றுவட்ட பாதையின் தூரத்திற்கு ஏற்பவும் குறிப்பிட்ட வேகத்தில் சுற்றி வரும் கிரகங்கள் ஏதாவது ஒரு கட்டத்தில் நேர்கோட்டில் சில நாட்கள் அல்லது சில மணி நேரங்கள் பயணிக்கும். பொதுவாக மூன்று அல்லது நான்கு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும் போது அதனை பூமியிலிருந்து வானியல் ஆர்வலர்கள் கண்டு ரசிப்பார்கள். வரும் ஜூன் மூன்றாம் தேதி வியாழன், சனி, புதன், செவ்வாய், யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் பயணிக்கும். இந்த அரிய நிகழ்வை பூமியிலிருந்து வெறும் கண்களால் பார்க்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியிலிருந்து பார்க்கும்போது ஆறு கிரகங்களும் தெரியாது என்றாலும் புதன், செவ்வாய், வியாழன் மற்றும் சனி ஆகிய நான்கு கிரகங்களை இரவு நேரத்தில் நட்சத்திரங்களைப் போல் வெறும் கண்களால் காண முடியும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். புதன், செவ்வாய் ஆகியவை பூமிக்கு மிக அருகே இருப்பதால் அவற்றை வெறும் கண்களால் காண்பதில் சிக்கல் இருக்காது. அதேபோல் அளவில் பெரிதான சனி மற்றும் வியாழன் ஆகியவற்றையும் வெறும் கண்களால் பார்த்துவிட முடியும். ஆனால் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் கிரகங்களை தொலைநோக்கி உதவியுடன் மட்டுமே பார்க்க முடியும் என விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். நட்சத்திரங்களுக்கு மத்தியில் இந்த கிரகங்களை கண்டறிவது சற்று கடினம்தான் என்றாலும் இதற்காகவே சில மொபைல் ஆப்களும் உள்ளன. அவற்றை மொபைல் போனில் பதிவிறக்கிக் கொண்டால் இருக்கும் இடத்திலிருந்தே நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் பிரித்து காண முடியும்.
பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரே நேர்கோட்டில் தென்பட்டாலும் இந்த ஆறு கிரகங்களும் உண்மையிலேயே ஒரே நேர்கோட்டில் பயணிக்கப் போவதில்லை. மனிதர்களின் கண்களுக்கு ஒரே நேர்கோட்டில் கிரகங்கள் தெரிந்தாலும் அவற்றின் சுற்றுவட்ட பாதையின் உயரத்தில் உள்ள மாறுபாடு அவற்றை நேர்கோட்டில் இருக்கச் செய்யாது என்பதே உண்மை. வரும் ஜூன் மூன்றாம் தேதி அதிகாலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பாக இந்த அரிய வானியல் நிகழ்வை மக்களால் காண முடியும் என விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை இந்த அரிய வானியல் அணிவகுப்பை தவறவிடும் மக்களுக்கு அடுத்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி ஏழு கிரகங்களை ஒரே நேர்கோட்டில் காணும் கோல்டன் சான்ஸ் கிடைக்கும் என வானியல் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.